வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Village Database. கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த வெயிலோட தாக்கத்துல இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா ஒரு இதமான குளிர் இருக்கக்கூடிய ஒரு இன்ப சுற்றுலாவுக்கு நம்ம போக வேண்டியது இருக்கும். அப்படி நம்ம போகிறதுக்கு ஏற்ற ஒரு இடம் இந்த கூர்க். குடகு அப்படிங்கிற இந்த கூர்க்ல கோடை காலங்களில் அதிகமான குளிரும் இருக்காது, அதிக அளவுல வெப்பமும் இருக்காது. எப்பவுமே ஒரு மிதமான குளிர் வந்து நம்மளை வருடிக்கிட்டே இருக்கும். ஸோ சூப்பரான ஒரு சுற்றுலா தான் இந்த கூர்க். ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த கிளைமேட் வந்து ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். நண்பர்களே, கூர்க் சுற்றுலாவோட இரண்டாம் பகுதி வீடியோ தான் இது. முதல் பகுதி ஏற்கனவே நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவோட எண்ட்லையும் முதல் பாகத்தோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க.
இது போன்ற சுற்றுலா தலங்களை பற்றிய தகவல்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ரெட் கலர்ல இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து பிரஸ் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
கூர்க்கில் நம்ம அடுத்ததாக போன இடம் மண்டல்பட்டி அப்படிங்கிற ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு தான் போனோம். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஜீப்பில் தான் நம்மளால் போக முடியும். ஏன்னா அந்த இடத்துக்கு போகக்கூடிய அந்த வழியெல்லாம் வந்து ரொம்பவே கரடு முரடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பல மலைகளை வந்து கடந்து போக வேண்டியது இருக்கும். அதாவது கரணம் தப்பினால் மரணம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு இடத்த வந்து நம்ம இந்த வியூ பாயிண்ட்டுக்கு போகிற வழியில் பார்க்க முடியும். இந்த வியூ பாயிண்ட்டுக்கு போக வழியில ரோடு ரொம்பவே மோசமாக இருந்தது. அது எப்படி இருந்தது அப்படின்றத இப்போ நீங்கள் வீடியோவாக பாருங்க. நாங்கள் போன வண்டி எப்படி குலுங்குதுன்னு பாருங்க. இந்த இடம் வனத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால இந்த இடத்த நம்ம பார்க்கறதுக்கு அவங்களுக்கு 10 ரூபாய் நம்ம கட்டணமாக கொடுக்க வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கூர்க்கை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில சுற்றுலா தலங்களை பற்றின தகவல் வந்து அந்த தகவல் பலகையில் இருந்தது. இது நம்மளுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது.
இந்த வியூ பாயிண்ட் சூரியன் உதயமாகறதையும் சூரியன் மறையதையும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு வியூ பாயிண்ட்டும் இருக்குது. அது வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த பள்ளத்தாக்குகளை வந்து பார்க்கறதுக்கு உண்டான ஒரு வியூ பாயிண்டாகவும் இருக்குது. இந்த இடத்துக்கு நம்ம போயிருந்தப்போ ஏகப்பட்ட பேர் இங்கே வந்திருந்தாங்க. அங்கே வரக்கூடிய அந்த சூரிய உதயத்தை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. நாங்கள் காலையில் 5:30க்கே வந்து நாங்கள் தங்கியிருந்த ரூம்ல இருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா அப்போ தான் இந்த இடத்துக்கு சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி நம்ம வர முடியும். அந்த இடத்துல வந்துட்டு அந்த சூரியன் உதயமாகிறத பார்க்கறது நம்மளுக்கு ரொம்பவே ஒரு அற்புதமான தருணமாக இருந்தது. ஸோ அதை வந்து வார்த்தைகளால் சொல்லிட முடியாது, அந்த சூரியன் உதயமாகிறத இங்கிருந்து நம்ம பார்க்கறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு 50 படிக்கட்டு நம்ம கீழே இறங்கி போனோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு வியூ பாயிண்ட் வரும். அந்த வியூ பாயிண்ட்ல இருந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த பள்ளத்தாக்குகளை வந்து பார்க்க முடியும். அந்த பள்ளத்தாக்குகளில் பனிகள் வந்து மூடி இருக்கிறத வந்து பார்க்கும்போது ஒரு ரம்மியமான காட்சி நம்மளுக்கு வந்து தெரியும். இந்த கூர்க் சுற்றுலாவை பொறுத்தவரையிலையும் நம்ம இந்த கூர்க் சுற்றுலாவுக்கு வரும்போது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய அந்த குளிரை வந்து தாங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உடையை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு வரணும். அப்பதான் நம்ம இந்த இடத்துல ஏற்படக்கூடிய அந்த குளிரை சமாளிக்க முடியும். கூர்க் மக்களோட பாரம்பரிய உணவு பட்டியலில் பன்றிக்கறியும் முக்கியமான இடத்துல இருக்கு. பன்றிக்கறி சாப்பிடக்கூடிய ஆட்களா இருந்தா நிச்சயமா உங்களுக்கு ரொம்பவே சுவையான பன்றி வறுவல் வந்து இந்த இடத்துல கிடைக்கும். அங்க கிடைக்கக்கூடிய அந்த பன்றி கறியோட வறுவலை வந்து நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கூர்க் பகுதியில பலவிதமான வரலாற்று நினைவு சின்னங்கள், அரண்மனைகள், கோட்டைகள், கோயில்கள், பூங்காக்கள், நீர்வீழ்ச்சி, சரணாலயங்கள், ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்டதா பார்க்கறதுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம மடிகேரியில இருக்கக்கூடிய மடிகேரி கோட்டை, ராஜா சீட், நலநாடு அரண்மனை, ராஜா சமாதி, கோயில்கள், ஆன்மீகம் சார்ந்த முக்கிய சுற்றுலா தலங்கள், தங்க கோயில், ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்டதாக இருக்குது நம்ம பார்க்கறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் தலைக்காவேரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காவேரி உருவாகக்கூடிய இடம் வந்து இங்கே தான் இருக்குது. அந்த இடத்தையும் வந்து நம்ம பார்க்க முடியும். நாங்கள் 2 நாள் சுற்றுலாவாக போனதுனால பல இடங்களை வந்து எங்களால் பார்க்க முடியல. ஆனால் 3 நாள் நீங்கள் சுற்றுலா வந்தீங்க அப்படின்னா எல்லா இடத்தையும் ஜாலியாக நீங்கள் வந்து சுற்றி பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த யானைகள் முகாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கும் நம்ம கண்டிப்பாக போயிட்டு வரணும்.
நம்ம இந்த குடகு மலைக்கு வந்தோம் அப்படின்னா 1000 ரூபாயில இருந்தே வந்து நம்மளுக்கு தங்கறதுக்கு உண்டான இடம் வந்து கிடைக்கும். இந்த இடத்த பொறுத்தவரையிலையும் இரண்டு விதமாக இருக்குது. ஹோட்டல், காட்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு விதமாக வந்து நம்ம தங்க முடியும். 1000 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகிறதுனால 2 நாள் நம்ம தாராளமாக தங்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டு முறை உணவு வந்து சமைச்சு கொடுக்கறதுனால நம்ம சாப்பாட்டை பற்றி கவலையே பட தேவையில்லை. இந்த கூர்க்கில் ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. அதாவது அங்கேயே விளையக்கூடிய அந்த மிளகு, காப்பி தூள், தேன் இது மாதிரியெல்லாம் வாங்குறதுக்கு ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. நான் கூர்க்கு போயிருந்தப்ப தான் காப்பிலேயே வந்து பலவித நறுமணங்களில் கிடைக்குது அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சுக்கினேன். காஃபினாலே ஒரே நறுமணம் தான். ஆனால் இந்த கூர்க்கில் உங்களுக்கு பலவித நறுமணங்கள்லையும் சரி டேஸ்ட்லேயும் சரி காபி தூள் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் டீ தூளும் கிடைக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸும் நம்ம வந்து இங்கே வாங்க முடியும். ஸோ ஆரஞ்சு, சாத்துக்குடி இதெல்லாம் வந்து தோலோடவே இருந்தது. சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. சாக்லேட் பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாக்லேட்டும் வந்து இங்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒயின், இந்த இடத்துல வீட்லேயே தயாரிக்கக்கூடிய அந்த ஒயின் வந்து நிறையவே கிடைக்கும். இந்த ஒயினை பொறுத்தவரையிலையும் காஃபி, கரும்பு, மேங்கோ, ஆப்பிள் இந்த மாதிரி பல வகையான வெரைட்டியில் வந்து ஒயின் கிடைக்குது. ஆனால் இதையெல்லாம் குடித்தா போதை ஏறுமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக போதை ஏறாது. ஆனால் அந்த பழமையான ஒயினை குடித்தோம்னா ஒரு விதமான கிக்கு நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். கேரட் அப்பளம், பீட்ரூட் அப்பளம், இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக அப்பளமும் வந்து அங்கே கிடைச்சிது. மிளகு, சீரகம், பட்டை, லவங்கம், முந்திரி, திராட்சை இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டங்கள் வந்து அங்கே கிடைக்குது. அதையும் மிஸ் பண்ணாமல் நம்மளுக்கு தேவையான பொருட்களை வந்து அங்கேருந்து நம்ம வாங்கிட்டு வர முடியும். நண்பர்களே, நாங்கள் கூர்க்கு போயிருந்தப்போ சூப்பரான ஒரு ட்ரீ ஹவுஸில் வந்து நாங்கள் வந்து ஸ்டே பண்ணோம். அந்த ட்ரீ ஹவுஸை எப்படி புக் பண்ணுறது, அந்த ட்ரீ ஹவுஸோட சிறப்பம்சங்கள் என்ன, அதில் தங்கணும் அப்படின்னா எவ்வளோ கட்டணமாகும், ஸோ இதை பற்றியெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நண்பர்களே, இந்த கூர்க் சுற்றுலாவை பற்றி நீங்கள் ஏதாச்சும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எத்தனை பேர் போக போகிறீங்க இந்த கூர்க்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் பதிவு பண்ணீங்க அப்படின்னா தோராயமாக எவ்வளோ பட்ஜெட் ஆகும் அப்படின்றத வந்து நான் கமெண்டில் சொல்கிறேன். நண்பர்களே, நீங்கள் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுற்றுலா தலங்களை பற்றிய தகவல்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ரெட் கலரில் இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.